நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்கதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட திருமணி தன்தாள் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் உரிய இறைவா போற்றி போற்றி. அனைவருக்கும் சித்தார்த்தின் இனிய வணக்கம். சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவ தொண்டாற்றிய அறுபத்தி மூணு நாயன்மார்களின் பெயர்களை பூஜிக்க வந்துள்ளேன். அதிபத்தி நாயனார், அயடிகள் காடவர்கோன் நாயனார், அமர்நீதி நாயனார், ஆனாய நாயனார், அப்பூதி அடிகள் நாயனார், அறிவாள் தாய நாயனார், சண்டேஸ்வராய நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், தண்டியடிகள் நாயனார், ஏனாதிநாத நாயனார், எறிபத்த நாயனார், ஏயர்கோன் கலிக்காம நாயனார், கணநாத நாயனார், இடங்கழி நாயனார், இளையாங்குடி மாற நாயனார், இசைஞானியார், இயற்பகை நாயனார், கலிய நாயனார், கலிக்கம்ப நாயனார், கணக்குள்ள நாயனார், கண்ணப்ப நாயனார், காரைக்கால் அம்மையார், காரி நாயனார், கழற்சிங்க நாயனார், கோச்செங்கட் சோழ நாயனார், கூற்றுவ நாயனார், கோட்புலி நாயனார், குலச்சிறை நாயனார், குங்குலிய கலய நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், மா மானக்கஞ்சார நாயனார், மங்கையர்க்கரசியார், முனையடுவார் நாயனார், மூர்க்க நாயனார், மூர்த்தி நாயனார், முருக நாயனார், நம்பி நந்தி அடிகள் நாயனார், நரசிங்க முனையரைய நாயனார், நேச நாயனார், நின்றசீர் நெடுமாற நாயனார், பெருமுளை குறும்ப நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், புகழ்த்துணை நாயனார், பூசலார் நாயனார், உருத்திர பசுபதி நாயனார், சாக்கிய நாயனார், சத்தி நாயனார், சடைய நாயனார், சேர்த்துணை நாயனார், சிறுப்புலி நாயனார், சிறுத்தொண்ட நாயனார், சோமாசி மாறநாயனார், சுந்தரர் நாயனார், திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், திருமூல நாயனார், திருநாளை போவார் நாயனார், திருநீலகண்ட நாயனார், நீலகண்ட யாழ்ப்பாண நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், நீலநக்க நாயனார், வாயிலார் நாயனார், விரல்மிண்டி நாயனார். நன்றி.